ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு வேலை கிடைக்கும்? திடீர் வேலை கிடைக்கிறது. நான் வேலை போயிடுச்சு சாமி, திடீர் வேலை கிடைக்கணும். வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? பணம் வேணுமே. நம்ம நாடை விட்டு நாடு மாறுறதா என்னன்னு தெரியல. இந்த வேலை எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இந்த வேலை யோகம் உண்டா எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு கேட்போம். மேஷ ராசிக்கு திடீர் வேலை வாய்ப்புகள் ஏற்படும், இழந்த விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான், அதனால வேலை வாய்ப்புகள் உயரும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். kanni raasi திடீர் வேலை வாய்ப்புகள், துலா ராசிக்கு திடீர் வேலை வாய்ப்புகள், உங்களுக்கு உத்தியோகஸ்தானம், உதவி, அரசியல் இதெல்லாம் கிடைக்கும். தனுசு ராசிக்கு திடீர் வேலை வாய்ப்புகள், மகர ராசிக்கு திடீர் வேலை வாய்ப்புகள். mesham, ரிஷபம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு திடீர் வேலை யோகம் உண்டு. கவலையப்பட வேண்டாம். ஹயக்ரீவர் வழிபாடு செய்யுங்க. நவக்கிரக காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. வேலை நிச்சயம் உண்டு, நல்லது நடக்கும்.